இன்றைய தினம் கந்தசஷ்டி திருவிழாவில் 6வது தினம். சூரசம்ஹாரம் முடிந்து அந்த தருவாயில் நாம் இப்பொழுது சந்திக்கின்றோம். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா டிவியில திருச்செந்தூர்ல இருந்து லைவ் டெலிகாஸ்ட். நாமும் ஒரு 5 நாளா கந்த திருவிழாவை முன்னிட்டு சுப்பிரமணிய புஜங்கத்திலிருந்து ஒரு 30 ஸ்லோகத்திற்கு பதபதார்த்தம் பார்த்தோம். அந்த மாதிரி திருப்புகழ்லையும் ஒரு 5 திருப்புகழ் பார்த்தோம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி என்கின்ற 5 திருப்புகழ்கள் பார்த்தோம். இன்றைக்கு பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சுப்பிரமணிய புஜங்கத்துல ஒரு 30 ஸ்லோகம் முடிச்சாச்சு. கடைசி 3 ஸ்லோகம் பாக்கி இருக்கு. அந்த கடைசி 3 ஸ்லோகத்தை சிந்தனை செய்துவிட்டு அதன் பிறகு அப்படியே ஒரு கண்டினியூவேஷனா பழமுதிர்ச்சோலை திருப்புகழையும் பார்த்து இந்த உரையானது முடிவுக்கு வரும். சுப்பிரமணிய புஜங்கம் சில 30வது ஸ்லோகம் வரையும் ஒரு 30வது ஸ்லோகத்துல ஒரு க்ஷமாபணம் ஒண்ணு நடக்கும். அபராத க்ஷமாபணம். இந்த மாதிரி எனக்கு நான் இப்படி தப்பே செஞ்சிருந்தாலும் என் தப்பை பொறுத்தருள வேண்டும் என்று ஒரு விண்ணப்பமானது 30வது ஸ்லோகத்துல நடக்கும். 31வது ஸ்லோகம்ல ஒரு நம இருக்கக்கூடிய ஸ்லோகம். அதுக்கப்புறம் 32 ஜெயம் உண்டாகட்டும் என்கின்ற ஸ்லோகம். 33 ஸ்கந்த சாயுஜ்யம் வேண்டும் என சொல்லக்கூடிய ஸ்லோகம். இது மூணும் தான் 31, 32, 33வது ஸ்லோகம். 31வது ஸ்லோகத்துல நம கேகினே சக்தியே சாவிதுபியம் நமச்சாகதுபியம் நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்துதேஷாய துபியம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து நம. இது எப்படி இருக்கும்னா முருகப்பெருமானுடைய பல பரிமாணங்களை நமஸ்கரிக்க கூடிய ஒரு ஸ்லோகமாக இருக்கின்றது. ஈடாக அருணகிரிநாதர் பலவிதமான மயில் வகுப்பு, சேவல் வகுப்பு, திருச்செந்தில் வகுப்பு இதெல்லாம் பாடியிருக்கார். அதே மாதிரிதான் இங்க எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் முருகப்பெருமானுடைய எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் கவர் பண்ணுவதாக இந்த ஸ்லோகமானது இருக்கு. நம கேகினே சக்தியே சாவிதுபியம் நம. கேகினே, கேகினேனா அந்த மயிலுக்கு, கேகினே வேற்றுமை உருவு மயிலுக்கு, சக்தியே அந்த வேலுக்கு, அபி துப்பியம் உனக்கும், நமஸ்சாக துப்பியம் நமக்கு குட்டாய உன்னுடைய சாகம்னு போட்டிருக்கு. இந்த சாகம்ன்றது இந்த கதை எங்க இருக்கு அப்படின்னா, நாரதர், இந்த நாரதர் இல்லை, இன்னொரு நாரதர்னு ஒரு ரிஷியானவர் ஒரு யாகம் செஞ்சாருன்னு வரும். அந்த யாகத்திலிருந்து ஒரு வெளியில ஒரு ஆடு ஒண்ணு புறப்பட்டு போனதாகவும், அந்த ஆடு பெருசா வளர்ந்து அது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாமல் போனதாகவும், சுப்பிரமணியர் அதை கட்டுப்படுத்தி அதை தனக்கு வாகனமாக மாத்திக்கொண்டார் என்பது ஒரு புராண செய்தி. அந்த புராண செய்தியிலிருந்து தான் அந்த சாகம், அந்த ஆடானது ஒரு வாகனம். அதனால நமஸ்சாக துப்பியம் உன்னுடைய அந்த ஆட்டிற்கு, அந்த வாகனத்திற்கு ஒரு நமஸ்காரம். குட்டாய உன்னுடைய அந்த சேவல் கொடிக்கு, சேவலுக்குன்னு போட்டிருக்கு.
இதுபடி என்ன சேவல் கையில வச்சிருக்கிற மாதிரி பல ஐக்கனோகிராஃபி ஆக்சுவலா உண்டு. நீங்க காந்தாரத்துல இருந்தோ இல்ல நார்த் இந்தியால சில பல இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லயோ இல்ல கீழே இருக்கிற ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் பார்த்தா கொடியில இருக்கிறதுக்கு பதிலாக கையில இருப்பதாகவும் இருக்கு, கொடியில இருப்பதாகவும் இருக்கு. துவஜத்திலையும் வந்து குக்குட்டம் இருக்கும். குக்குட்டம்னா சேவல் இருக்கும். இந்த இடத்துல பகவத் பாதர் ஜென்ரலா நமக்கு குக்குட்டாய அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உன்னுடைய அந்த சேவலுக்கும் ஒரு நமஸ்காரம். நம்ம செந்தவே இந்த கடற்கரையில அந்த ஸ்தலமானது இருக்கு, அந்த கடற்கரைக்கு ஒரு நமஸ்காரம். சிந்து தேசாய துப்பியம், இந்த இடத்துல இந்த பிரதேசத்துக்கும் ஒரு நமஸ்காரம். அதாவது இந்த இடத்துல திருச்செந்தூர். துப்பியம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து, திரும்பியும் திரும்பியும் நான் உனக்கு நமஸ்கரிக்கின்றேன். புனக ஸ்கந்தமூர்த்தி நமஸ்தே நமோஸ்து, உன்னை மறுபடியும் மறுபடியும் நான் நமஸ்காரம் செய்கின்றேன் என்று இந்த ஸ்லோகமானது இருக்கு. நம கேகினே சக்தே சாபி துப்பியம் நமஸ்சாக துப்பியம் நம குக்குட்டாய நம சிந்தவே இந்த தேசாய துப்பியம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்து. சென்றைய ஸ்லோக முந்தைய ஸ்லோகத்தை வந்து நான் ஸ்பேஸ் எண்ட் ஆகும் போது ஜனித்ரி பிதா சுபுத்ரா அபராதம் சயத் எனக்கு தேவசேனாதிநாத சொல்லி முடிப்பேன். நம கேகினே சக்தே சாபி துப்பியம் வந்து ஸ்பேஸ் ஆரம்பிக்கும் போது நான் சொல்லுவேன் எப்பொழுதுமே. இது எப்படின்னா இது மாத்தி இருக்கு இந்த இடத்துல 30வது ஸ்லோகம் அதுவும் 31வது ஸ்லோகத்தை பின்னாடி வருது இந்த நமஸ்காரம் வருது. அப்படியே உல்டாவா நான் வந்து ஸ்பேஸ்ல ஆரம்பிக்கும் போது இதுவும் இதுவும் சொல்லுவேன். ஜெயானந்த பூமன் ஜயாபாரதஹாமன்றது 32வது ஸ்லோகம். ஜெயானந்த பூமன் ஜயாபாரதஹாமன் ஜயாமோக கீர்த்தே ஜயானந்த மூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயா சேஷபந்து துவம் சதா முக்திதானேஷ சூனோ ஈஷ சூனோ, திரும்பியும் வந்து மகேஸ்வரனுடைய புத்திரனே என்று அந்த அடைமொழியோடு தான் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு என்ன சொல்றார்? ஜெய ஆனந்த பூமன் ஜெய அபாரதாமன். பிரிக்கும் போது இப்படி பிரிக்கணும். ஜெயானந்த பூமன் ஜெய ஆனந்த பூமன். யாரிடம் அந்த ஆனந்தமானது பூமனு நிறைய இருக்கோ, அபண்டன்ஸ் சொல்லுவோம். அதாவது அளவுக்கு அளவற்ற அளவு யார்கிட்ட இருக்கோ, அளவற்று இருக்கின்றதோ அவனுக்கு ஜெயம். அபாரதாமனு அதாவது அபார எல்லையே இல்லாத அளவுக்கு இருப்பவன், இருக்கும் இடம் இடமாக இருப்பவன் அவனுக்கு ஜெயம். ஜயாமோக கீர்த்தி ஜெய அமோக கீர்த்தே, எவனுடைய கீர்த்தியானது என்றைக்கும் குறையாமல் இருக்கின்றதோ, ஆமோகன் போட்டிருக்கு, அதை குறையாமல் இருக்கின்றதோ அவனுக்கு ஜெயம். ஜெய ஆனந்தமூர்த்தே, ஆனந்தம் வடிவமாகவே எவன் இருக்கின்றானோ அவனுக்கு ஒரு ஜெயம். ஜெயானந்த சிந்தோ, ஆனந்தத்தின் கடலாக இருக்கின்றானோ அவனுக்கு ஒரு ஜெயம். ஜெய ஜெயாசேஷபந்தோ, அதாவது அசேஷ ஜெய அசேஷபந்தோ. இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும்னா, யாரானவர் இப்ப ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம போய் ஹெல்ப் ஒண்ணு கேட்கிறோம், ஒரு ரிலேட்டிவ் வந்து ஒருத்தர் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரால பண்ணவே முடியல, அப்படி இருந்தால் கூட முருகப்பெருமான் வந்து நம்மளை காப்பாத்துவார். அப்படி அசேஷ பந்தோ, யாரும் இல்லாத போது கூட பந்துவாக வந்து எவன் இருக்கின்றானோ அவனுக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஜெயத்துவம் சதா முக்தி தானேஷ சூனோ, யார் ஒருவன் எப்பொழுதும் முக்தியை அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றானோ அவனுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஈஷசூனோ யார் அவன் அப்படின்றதுக்கு பின்னர் வருது ஈஷசூனோ, ஹே ஈஸ்வரனுடைய புத்திரனே உனக்கு இப்படியெல்லாம் ஜெயம் உண்டாகட்டும். ஜெயத்துவம் உனக்கு, இங்க துவம் போட்டுட்டார், உனக்கு இந்த ஜெயமானது இருக்கட்டும். இந்த ஜெயம் எதுக்கா, இந்த அவருக்கு என்ன நம்ம இல்லாம ஒண்ணும் ஜெயம் இல்லாம இல்லை, அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பொயட்டிக் ஸ்ட்ரக்சர். இந்த வாழிய பல்லாண்டு மாதிரி, பல்லாண்டு வந்து நம்ம பாடி ஒரு பல்லாண்டு இருக்கணும்னு இல்லை, அது ஒரு ஆசையில ஒரு உருவகப்படுத்தும் பொழுது அந்த ஒரு பல்லாண்டு என்பது பாடுவோம். அதே மாதிரிதான் இந்த இடத்துல ஒரு பெரிய மனுஷர் வந்தா அவருக்கு ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்வது மனதார சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி இந்த ஸ்லோகமானது ஜெய ஜெயன்னு வரக்கூடிய ஒரு ஸ்லோகம். அடுத்தது 33வது ஸ்லோகம் பலஸ்துதி. புஜங்காக்கிய விருத்தேன கிளுப்தம் சமம்ய பட்டே பக்தியுக்தோ கிரகம் சம்பிரணம்ய சபுத்ரான் கலத்திரம் தனம் தீர்கமாயுஹு லபே ஸ்கந்த சாயுஜ்யமந்தே நரசஹ. நரசஹ எந்த நரனானவன், பின்னாடி இருக்கும், எந்த நரனானவன் புஜங்காக்கிய விருத்தேன புஜங்க ஆக்கிய இந்த புஜங்கத்தை விருத்தேன இந்த விருத்தத்தை கிளுப்தம் ஸ்தோத்திரமாக இருக்கக்கூடிய ஸ்துவம்னு இங்க போட்டுட்டார், அதாவது ஸ்தவம்னு போட்டிருக்க. ஸ்தவம்னா புஜங்க வீட்டுல இருக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தை பட்டேத் பக்தி யுக்தோ குஹம் சம்பிரணம்ய, யார் ஒருவன் எப்பொழுதும் பக்தியோடு ஜபிக்கின்றானோ, சம்பிரணம்ய அதாவது அதை ஜபித்து உன்னை நமஸ்கரிக்கின்றானோ, சபுத்திரான் கலத்திரம் தனம் தீர்க்கமாயுகு, அவனுக்கு சபுத்திரான் எப்பொழுதும் நல்ல புத்திரர்களும், கலத்திரம் நல்ல கலத்திரமும், தனம் தனமும், தீர்க்க ஆயுஷும். கடைசியில ஒரு விஷயம் சொல்லுவார், லபேத் ஸ்கந்த சாயுஜ்யமந்தே நரசக, அவனுக்கு வேற என்ன கிடைக்கும் சொல்லும் பொழுது ஸ்கந்த சாயுஜ்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிக்கிறார். இந்த விஷயத்துல ஒரு நம்ம ராமாயணத்துல குமார சம்பவத்தை கேட்டா என்ன பலன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் ஒரு பலன் ஒண்ணு இருக்கும். குமார சம்பவத்துல வால்மீகி ராமாயணம்ல கடைசியில நீங்க இந்த குமார சம்பவத்துல லாஸ்ட் லைன் எடுத்து பாத்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் சொல்லும் பொழுது இந்த குமார சம்பவத்தை யார் கேட்கின்றார்களோ படிக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கந்த சாலோக்கியம் கிடைக்கும்னு இருக்கும். அதான் சாலோக்கிய முக்தியில 4 வகை இருக்கு. அதுல 3வது வகை சாலோக்கியம், அந்த லோகத்தை போய் அடைவோம், ஸ்கந்த லோகத்தை போய் அடைவோம் என்பது அதனுடைய பலன். இந்த இடத்துல 4வது முக்தி ஸ்கந்த சாயுஜ்யமானது கிடைக்கும். இந்த சாயுஜ்யம் என்னன்னா இவருக்கும் நமக்கும் அந்த வித்தியாசமானது போய் அவர் ரூபத்துல நம்ம ரூபமாயிடும். அதுதான் வந்து ஸ்கந்த சாயுஜ்யம். இதை பத்தி திருப்புகழுடைய பல திருப்புகழ்கள்ல இதே கோல் இதே பல ஸ்துதி தான் இருக்கும். இதுதான் வேண்டி பல திருப்புகழ்ல அருணகிரிநாதரும் சொல்லியிருப்பார். இருநோய் மலத்தை என்கின்ற திருப்புகழ்ல உனது மயில் மேல் இருத்தி ஒளிர் இயல்வேல் அளித்து மகிழ் இருவோரும் உருவாகின அருள்வாயே. ஸ்கந்த சாயுஜ்யம் ஒன்னு சாயுஜ்யம் ஆகணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வெறும் சொல்லாம அவர் என்ன பண்ணுவார் சொல்லும் பொழுது, ஸ்கந்த சாயுஜ்யம் எப்படி இருக்கும்னு நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கறதுக்கு பதிலா அவரே நமக்கு பதிலா இமேஜின் பண்ணி கொடுத்துட்டார். என்ன சொல்லுவார்? உனது மயில் மேல் இருத்தி, உன்னோட மயில் மேல நான் உட்காந்துக்கணும், இயல் வேல் அளித்து உன்னுடைய வேலையை எனக்கிட்ட கொடுக்கணும், நான் வேல் வச்சுக்கணும், இப்படியானது எனக்கு இந்த மாதிரியானது அருள் புரிய வேண்டும், இப்படி அருள் புரிய வேண்டும் சொல்லுவார். இறையோன் இடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் மா அருள்வாயே என்று சிவமாதுடனே என்கின்ற ஒரு பாட்டிலையும் இதே சாயுஜ்யத்தை பத்தி சொல்றார். அங்கேயும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் சொல்றார், ஒரு இமேஜரி. என்ன சொல்றார்? நான் உன்னை மாதிரி மாறணும், மாறினதோ விடாம உன்னுடைய ரூபத்தை எனக்கு கொடுக்கணும், நான் சிவபெருமானோட நீ எப்படி விளையாடுவியோ அந்த மாதிரி நான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நாவேறு பாமனத்தை என்கின்ற பாட்டுல நீ வேறு எனாதிருக்க நான் வேறு எனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற, நீ வேறு நான் வேறு என்கின்ற அந்த பேதமானது போய் நேராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல சொல்றாரு. ஸ்கந்த சாயுஜ்யம் பத்தி ஒரு 3-4 பாட்டுல அருணகிரிநாதர் இதை ரொம்ப அழகா விளக்கியிருப்பார். வெறும் ஸ்கந்த சாயுஜ்யம் சொல்லிட்டு மேலோட்டமா போகாம அவர் எல்லா இடத்துலயும் வந்து சாயுஜ்யத்தோடைய அந்த இமேஜினேஷன் எப்படி, அந்த சாயுஜ்யம் எப்படி இருக்கும்ன்ற இமேஜினேஷனோட சேர்த்து அது சொல்லியிருப்பார், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் ஒரு அழகான ஒரு லைன் என்னன்னா, அதுல மயில் மேல நான் இருக்கணும், அந்த வேலை நான் பிடிச்சுக்கணும், பிடிச்சு நான் இந்த உலகத்தை வலம் வர வேண்டும் என்று ஒரு இடத்துல சொல்லுவார். இப்படியானது இந்த பலஸ்துதி. இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை யாரெல்லாம் கேட்கின்றார்களோ ஜபிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இகபர சௌபாகியம் கிடைக்கும். ஸ்கந்த சாயுஜ்யம் இருக்கட்டும், அது கடைசி. ஓகே, இந்த இகம்னா இந்த உலகத்திற்கு என்னெல்லாம் வேணுமோ அதுவும் கிடைக்கும். அதற்காக தான் முதல்ல எடுக்கும் பொழுதே வந்து சபுத்திரான் கலத்திரம் தனம் தீர்க்கமாயோ, தனம் கிடைக்கும், தீர்க்க ஆயுஷ் கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும், நல்ல மனையாள் கிடைப்பாள். இதெல்லாம் வந்து சொல்லிட்டு லபே ஸ்கந்த சாயுஜ்யம் நரசக, இதை தாண்டி பரசௌக்கியமும் கிடைக்கும். இக சௌக்கியம் எல்லாம் சொல்லியாச்சு, பரசௌக்கியமும் கிடைக்கும் என்று இந்த இடத்துல பகவத்பாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். இதோடு நம்முடைய புஜங்க சுப்பிரமணிய புஜங்கமோ ஆனது நிறைவுக்கு வருகின்றது. இதோடு.